இத்தனை வருஷம் ஆனதுக்கு அப்புறம் ஷீலாவுக்கு ஒரு குழந்தை கடவுள் கொடுத்துக்கிற, அதையாச்சும் நல்ல விதமாக பார்க்கணுமில்ல. நான் தான் அனாதையாக இருந்துட்டேன், அந்த பொண்ணு அனாதையாக இருக்கக்கூடாதுல்ல சாமி. என்னால் இப்போ ரொம்ப பேசக்கூட முடியல, எனக்கு ரொம்ப ஜுரமாக இருக்குது. இதில் வந்து மாசமாக இருக்குன்னு சொன்னதில் வந்து நல்லா மூஞ்சி பெருசாக இருந்தது. இப்போ காய்ச்சல் நல்லா மூஞ்செல்லாம் சுண்டி போச்சு. நான் என்ன பண்ண முடியும்? மாசமாக இருக்குது, யாரு கண்ணு பட்டுச்சோ தெரியல. நான் என்ன சாமி இப்போ மாசமாக இருக்கிற பொண்ணு அழுகக்கூடாது, உன் குழந்த பாவம் அழுகாது, எங்கள் அம்மா அழுகுதேன்னு சொல்லி. சரி, உனக்கு இப்போல்லாம் தெரியாதுன்னு ஒரு ரெண்டு மூணு மாதம் போய்துன்னு தெரியும். வணக்கம் செல்லக்குட்டிகளா, நான் உங்கள் மேரிம்மா பேசுகிறேன். பாருங்க, ஷீலா மாசமாக இருக்குன்னு உங்ககிட்ட சொல்லியிருந்தேன். அப்போ வந்து ஷீலாவுக்கு காய்ச்சல், ஆனால் யாரு கண்ணு பட்டுச்சோ தெரியல. அதனால் இப்போ நான் ஆஸ்பத்திரி கூட்டிகிட்டு போகலான்னு இருக்கிறேன். நிறைய வெளியூரில் இருக்குது, நான் என்ன பண்ணுவேன்னு தெரியல. நீயாச்சும் ஃபோன் பண்ணியிருக்கலாம் இல்லை ஷீலா?
மேரிமா பக்கத்துல இருந்தா பரவாயில்ல, அவங்க முந்நூற்றம்பது கிலோமீட்டர் தண்ணி போயிட்டு இருக்காங்க. இப்போ நான் கூப்பிட்டுனா என்னாச்சோ ஏதாச்சுன்னு பதறி வந்து எதனா ஆயிடுச்சுன்னா என்ன பண்றது? வரட்டும், வந்த பிறகு உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமா சொல்லிக்கலாம்.
அதுக்குன்னுட்டு இப்போ நான் என்ன பார்க்க முடியும் உன்னைய? பாருங்க, இப்படி சொல்கிற பிள்ளைய நான் என்ன பண்ணட்டும்? நான் பக்கமாக இருக்கிறது எனக்கு காய்ச்சல் சாமி. நான் என்ன உடம்பு பார்க்கட்டா ஷீலா உடம்பு பார்க்கட்டா நீங்களா சொல்லுங்கள். ஃபோன் பண்ண சொன்னாலும் பண்ண மாட்டேங்குது, வந்து நேரில் தான் சொல்லுவேங்குது. இப்படி பேசுகிற பிள்ளைய என்னங்க பண்ணட்டும் நான்?
வீட்டுக்கு வந்த பிறகு நம்ம பொறுமையா சொல்லிக்கலாம்.
வீட்டுக்கு ரெண்டு மாதம் சென்று வருவாங்க, அண்ணன் வர வச்சுட்டே உட்காந்துருப்பியா?
நம்ம ஆட்டோவில் போய்க்கலாம்.
பாருங்க செல்லக்குட்டிகளாம், அதில் வந்து மாசமாக இருக்குன்னு சொன்னதில் வந்து நல்லா மூஞ்சி பெருசாக இருந்தது. இப்போ காய்ச்சல் நல்லா மூஞ்செல்லாம் சுண்டி போச்சு. நான் என்ன பண்ண முடியும்? தூக்கிட்டு சுத்த முடியுமா என்னால்? எனக்கே காய்ச்சல், மாசமாக இருக்குது, யாரு கண்ணு பட்டுச்சோ தெரியல. நான் என்ன சாமி பண்ணுவேன்? கூப்பிட்டாலும் வர மாட்டேங்குது, சொல்லுனாலும் சொல்ல மாட்டேங்குது. மாசமாக இருக்கிற பிள்ளைக்கு வந்து காய்ச்சல் அவ்வளோ சீக்கிரம் இறங்காதுங்கிறாங்க. நான் என்னப்பா பண்ணட்டும்? கூப்பிட்டா பிடிவாதம் கூட வர்றது கிடையாது. என்ன செய்யட்டும் சாமி? ஒன்று கிடக்க ஒன்று ஆயிடுச்சுன்னா அந்த தம்பிக்கு யார் பதில் சொல்கிறது? நீங்களா சொல்லுங்கள் செல்லக்குட்டி. அம்மா மிந்தி விட மாட்டோம் இல்லை, ரொம்ப பலவீனமாக இருக்குது, நடந்தால் கீழே விழுகிற மாதிரி தான் இருக்குது. எனக்கு மூணு நாளாச்சு காய்ச்சலே விட்டு விட்டு வருது. சொல்லுங்கள் பார்க்கலாம். நான் ஷீலா பார்க்கட்டா, என் உடம்ப பார்க்கட்டா? நடக்கவே என்னால் ஏறல. எல்லாம் இருந்தாலும் நான் பார்த்துருவேன். ஆடு வேற ஓட்டி போகணும், அதுங்க மே மேன்னு கத்துது. ஒரு நாள் மேவில்லாட்டி அது பக்கம் பக்கம் பக்கமெல்லாம் தூங்க விடுறதில்ல, விடிய விடிய கத்துது. அம்மா நிலைமை உங்களுக்கே தெரியும். மிந்தியாட்டு பேசக்கூட முடியல, எனக்கு நெஞ்செல்லாம் வலிக்குது. எனக்கு டாக்டர் ஸ்டிப்பு போடணுங்கிறாங்க. நான் வந்துட்டேன், ஊசி மாத்திரம் போட்டு. இத்தனை வருஷம் ஆனதுக்கு அப்புறம் ஷீலாவுக்கு ஒரு குழந்தை கடவுள் கொடுத்துக்கிற, அதையாச்சும் நல்ல விதமாக பார்க்கணுமில்ல. நான் தான் அனாதையாக இருந்துட்டேன், அந்த பொண்ணு அனாதையாக இருக்கக்கூடாதுல்ல சாமி. என்னால் இப்போ ரொம்ப பேசக்கூட முடியல, எனக்கு ரொம்ப ஜுரமாக இருக்குது. மாசமாக இருக்கிற பொண்ணு அழுகக்கூடாது, உன் குழந்த பாவம் அழுகாது, எங்கள் அம்மா அழுகுதேன்னு சொல்லி. சரி, உனக்கு இப்போல்லாம் தெரியாதுன்னு ஒரு ரெண்டு மூணு மாதம் போய்துன்னு தெரியும். சாப்பிடாட்டியே சோறு கேட்கும், பசிக்கும் அது. இதெல்லாம் பொறுத்து தான் நீ எல்லாம் மீண்டு தான் வெளியில் வரணும். இதெல்லாம் தாண்டி தான் நானும் வந்துக்கிறேன். சொல்லு, அப்போல்லாம் எனக்கெல்லாம் ஆஸ்பத்திரி கிடையாது, எனக்கெல்லாம் யாருமே இல்லை. குன்னூரில் நூற்றம்பது கிலோ இலைய எடுத்துகிட்டு வந்து புதன்கிழமை அன்றைக்கி பிறந்த நீ. பச்சை தண்ணி மோந்து கொடுக்க கூட யாரும் இல்லை, ஆஸ்பத்திரி கிடையாது ஒன்று. உனக்காவது தம்பி இருக்குது, நான் இருக்கிற இத்தனை பேர் இருக்கிறாங்க. எந்த சொந்த பந்தம் எனக்கு ஒரு ரொட்டி வாங்கிட்டு வந்து கொடுக்கல? சொல்லு பார்க்கலாம். நீ ஊன்னு அழுதா என்ன பண்ண முடியும்?